தேமுதிக தலைவர் மறைந்த விஜயகாந்த் மற்றும் அவரது மனைவி பிரேமலதா விஜயகாந்த் மீது அவதூறு பரப்பி வருபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி உத்திரமேரூரில் தேமுதிகவினர் காவல் நிலையத்தில் புகார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றிய மற்றும் நகர தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் உத்திரமேரூர், சாலவாக்கம், பெருநகர் ஆகிய காவல் நிலையங்களில் புகார் மனு ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்துள்ள மாரிபுத்தூர் கிராமத்தை சேர்ந்த ராஜ்குமார் என்பவர் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மற்றும் அவரது மனைவி பிரேமலதா விஜயகாந்த் குறித்து அவதூறு செய்திகள் பரப்பி வருவதாகவும், அவர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த புகாரினை உத்திரமேரூர் தேமுதிக ஒன்றிய செயலாளர் அழிச்சூர் வி. கன்னியப்பன் தலைமையிலும், சாலவாக்கம் ஒன்றிய செயலாளர் கோகுல கண்ணன், உத்திரமேரூர் நகர செயலாளர் ஐயப்பன், ஒன்றிய மகளிரணி தலைவர் பெருநகர் லதா ஆகியோர் முன்னிலையிலும் காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்டது. இந்த நிகழ்வின் போது மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் தணிகைவேல், மாவட்ட பிரதிநிதிகள் முருகன், பச்சையப்பன், ஒன்றிய துணை செயலாளர் சங்கர், ஒன்றிய அவை தலைவர் இளைய பெருமாள், ஒன்றிய பொருளாளர் சந்திரசேகர் உட்பட ஏராளமானோர் உடன் இருந்து வழங்கினர். சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இல்லையென்றால் தேமுதிகவின் சார்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும் தேமுதிகவினர் தெரிவித்துள்ளனர்.